எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம குட்டி பசங்க மேய்ச்சலுக்கு வரப்போகுது. சரி வாங்க, இன்றைக்கி கத்த போகிறாங்க. கிளம்பா மாமா கிளம்புவோம். போடு போடு ஏத்தே இங்கிட்டு வா வா வா. எங்கே திருப்பி வீட்டுக்கு வர்ற? ஏத்தே ஏத்தே இந்தா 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 இங்கிட்டு ஓடியா. வா வா வா, ஒன்றும் இல்லை, நீ ஓடியா ஓடி ஓடி ஓடியா ஓடு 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 ஓடு. ஆத்தா எங்கிட்டு போகுது? இங்கிட்டு இருக்கே, இங்கிட்டு வா இங்கிட்டு வா. இந்தா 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 இங்கிட்டு வா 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 வா. இந்தா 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 வா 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 வா. ஓடி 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 ஓடி. நட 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 நட. ஓடு ஓடு ஓடு. ஒன்றும் இல்லை, ஓடு ஓடு ஓடு. வா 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 வா. ஆ ஓடு ஓடு ஓடு. அத்தை அத்தை ஓடு ஓடு, வண்டி வரும் வண்டி வரும். ஓடு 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 ஓடு. வா வா, அந்த விட்டுறா விட்டுறா விட்டுறா. ஓடு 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 ஓடு. நட நட இந்தா ரோச்சி மகளே. என்ன சரி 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 சரி. நெல் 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 நெல். வா வா நெல். ஒன்றும் அவ்வளோதான் அவ்வளோ. ஓட தண்ணி குடிக்க போகிறாங்க இரு. போ, குடிக்காத குடிங்க, போங்க போ, தண்ணியை குடியும். வா ஓடியா நண்டு மகளே. ஒன்றும் இல்லடி நண்டு, உங்கள் அம்மா மட்டும் விட்டுறாரு. நெல் நெல் வாரு நடந்துக்கிட்டே இருக்காங்க. என்ன தென்னாவட்டு பிள்ளைகளே இங்கே நின்றுக்கிறீங்க போலையா? சொன்னா உங்கள் அம்மா வந்தால் தான் போவையா? ஆ வர்றா வர்றா, உங்கள் அம்மா வருவா. அம்மாண்டு அழகாக சொல்கிறா அவர். ஒருத்தி தான் இப்போ நல்லா பேசுகிறா. போப்பா. ம் சரி சரி, வருவா வருவா. கத்தி குடிச்சிக்கிருக்காங்க அவங்க. ரெண்டு மகளே ரெண்டு மகளே வந்தோடனே திருப்பி வீட்டுக்கு வீட்டுக்கு ஓடுறீங்களாடி ரெண்டு பேரும். இவ கூட திருறா நூற்றி வெங்க அவ பிரிஞ்சிட்டா. நகத்திக்கா அவர் உள்ளே போய். இந்தா இந்தா. ஆ சரி சரி, இந்தா இந்த இருக்கா இந்த இருக்கா வர்றவங்க அம்மா, இந்த இருக்கா வர்றவங்க அம்மா. எங்கே எங்கே இந்த இருக்கா வர்றேன். பார்த்து பார்த்துட்டியா? போ, ஒன்றா தெரியும் ஒன்றா தெரியும். நண்டே பார்த்துக்க நண்டே. கருவச்சி மகளே கருவச்சி மகளே இங்கே வர்றீ. இந்தா இந்தா இங்கே வரு இங்கே வர்றீ இங்கே வந்தா இந்தா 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 கருவச்சி மகளே. யாத்தே என்னடி வெயில் அடிக்குதா? ஓடு விட்டுருவாங்க. அவன் கூடவே உங்கள் அம்மா கூடவே போ. கொஞ்சம் விட்டானா அவ்வளோதான், விட்டா ஓடி போயிடுவாங்க மோசமானவங்க. ஓடு ஓடுறீ கருவச்சி மகளே கருவச்சி மகளே ஓடு ஓடு. உடனே உன் பைஸ் உன் மகன் என்னைக்கு வருவா? நான் கொஞ்சம் வருவா. போயிட்டாங்க போயிட்டாங்க நவத்தில் போயிட்டாங்க. இப்படி நண்டே வா வா. இப்படி மண்ணை மனத்துட்டு இந்த அவர் வந்தோடனே மனத்து. ஏய் இந்த மனத்துட்டு ஊராக்கு வரு. ஏய் ஆத்தே ஒரு கட்டி அடிச்சா. இங்கே பாரு இப்படி இப்படி இங்கே பாரு. ஏய் ஆத்தே இங்கே பாருங்க கண்ணு இப்படி தின்றா அவரு கொஞ்சம் விட்டு தாங்க பின்னாடியே திரியணும் குட்டி மட்டும் வரு மண்ணை தின்னு. இந்த மாதிரி மண் இருக்கிற இடத்துல மட்டும் நம்ம குட்டிகளை அதிகமாக கொண்டு வரக்கூடாதுங்க. கரம்ப மண் களிமண் எது கிடந்தாலும் இப்போ இதில் மோசமானதை நம்ம குட்டிக்கு. அதனால தான் பின்னாடியே தெரியணும், அதிகமாக கொடுக்கக்கூடாது. இந்த பக்கம் நீங்கள் நெத்து பறக்க மாட்டாங்க, அப்படியே திண்டு விடும். ஒரு டூ டேஸ் நல்லா இந்த நாட்டுக்கருள் இலையை கடிச்சாலுன்னா ஆகா எல்லாமே இலை தான் ருசி, மண் ருசி இல்லைன்னு நினச்சிருவாளுங்க. அது வரைக்கும் ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் கஷ்டம் தாங்க. பின்னாடியே நம்ம திடீர்னு பார்க்கணும். வேறு அதிகமாக இருக்க குட்டிலாம் பார்க்குறது ரொம்ப கஷ்டங்க. செம்பிளாடெலாம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்களாம் ஒன்று ஒரு குட்டி இப்படி தான் மண்ணை திண்டே நல்லா மேய்ஞ்சிட்டு வர்றது இறந்து போகும். உஷாராக இருக்கணும். இப்படி வந்தோடனே கடக்கு கடக்கு நண்டு முகம் திண்டுக்கு இருக்கா பழுனே போலையா அவங்க போயிட்டாங்க. ஒரு சீசனால் சீம கருவேலை மட்டும் நாட்டு கருவேலை விட்டு சீம கருவேலை மட்டும் தூய்மைப்படுத்துவாங்க. அது எப்பயுமே வருஷம் வருஷம் செய்வாங்க. ஏன்னா ரொம்ப அதிகமாக வர்றதுனால அது வருஷம் வருஷம் தூய்மைப்படுத்துகிறாங்க. அதான் அந்த பக்கம் முள் வெட்டிக்கிறாங்க. நம்ம இந்த பக்கம் போகணும். அங்கிட்டலாம் முள்ளுக்குள்ளே மாட்டிக்கிச்சுன்னா மூணா ஒரு மூணு நாள் முன்னாடி நல்லா மாட்டிக்கிச்சு. அப்புறம் வெளியேற்ற ரொம்ப கஷ்டப்பட்டேன். இன்றைக்கி அந்த மாதிரி நீ குட்டி எல்லாம் குட்டி வேறு இருக்கா, அங்கிட்டு கொண்டு போகக்கூடாது. ஏன்னா மண்ணை திருடுவோம், நம்ம இங்கே கிட்ட போயிடுவோம். இந்த நெத்து உனக்கு நெத்து குடிக்கிற மாதிரி நெத்து நெத்து இந்த ஒரு சீமை நெத்து. இந்தா இந்த இங்கே வர இங்கே வர்றி இங்கே நண்டு மாலை இந்தா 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 இரு இரு, நீ நீ அவளுக்கு கொடுப்பா. இந்தா இங்கே ஒரு நெத்து இங்கே ஒரு நெத்து. அத்தே பாருங்க அம்மா தான் அவர். இந்தா இங்கே பாரு இங்கே பாரு இங்கே வரு இந்த இந்த நெத்து. ஆஹா அது கண்டுக்கிற மாதிரி இல்லை, அவங்க அம்மா மேலே இருக்கா. இந்த இந்த அத்தே முள்ளுக்குள்ளே வராது, இப்படி வாடே இப்படி வா இப்படி வா பாரு கத்துறா படு பாவி பயம் இல்லை நடுக்காட்டில் அப்படி என்ன கொன்றியாடா, நான் உனக்கு என்னடா வா மாட்டேன். இது நண்டு கூப்பிடுறி நெத்து திங்கிற ஆர்வத்தில் சும்மாவே கூப்பிட மாட்டா. இதில் நெத்து அத்தே முள்ளுக்குள்ள தாங்க தவிரா தள்ளுக்குறா. வா வா இங்கிட்டு வா, பாதம் எங்கே இருக்கு? ஏ யாத்தே யாத்தே இந்தா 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 நண்டு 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 சின்ன நண்டு நண்டு பிராண்டு. இந்தா நெத்து நெத்தா இங்கே வரு. சே வா பையா அப்புறம் இங்கே வா. அந்த அந்த நெத்து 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 இந்த இந்த அங்கே வரு இங்கே வரு. அந்த இருக்கா அம்மா அம்மா அங்கே வரு. பாரு நெத்தை பாரு நெத்து பாரு நெத்து பாரு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நெத்து பாருடா. இங்கே வர்றி இங்கே கீழே வர்றி. அவ்வளோதாண்டி அவ்வளோதாண்டி தின்றி அவ்வளோதாண்டி ரசாத்தி. ஆ கடுக்கு முட்டு கடுக்கு முட்டு அப்படி திண்டு பழகுவியா என்ன நீ? இந்தா ஆ இதே தின்னு அவ்வளோதான். ஆ ஒரு ஆத்தே ஆத்தே வண்டி சாய போகுது வண்டி சாய போகுது, கீழே விழுந்துடாத, கீரை போட்டு நல்லா ஆ தின்னு அவ்வளோதான். எங்கே அண்ணா நீ அக்காவா தங்கச்சி எங்கே? இந்தா இந்தா இருக்க ஒரு அம்மா அங்கே தான் இருக்கா. அம்மா எங்கேயும் போக மாட்டேன். இப்போ திண்டல் என்ன ருசி எடுத்துட்டா. நீ தானே மண்ணை திண்ட, மண்ணு எப்படி தின்னா? கருக்கு முறு கருக்கு முறு கருக்கு முறு. வாடி வா, நீ அக்காவா தங்கச்சின்னு யாருன்னு கண்டே பிடிக்க முடியல. நீ எங்கிட்டு இருக்க? அவ்வளோ கூட கருப்பாச்சி மேலே ரெண்டு ரோட்டா திருறாளுங்க. வா ஓடியா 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 அங்கிட்டு வா. இந்த இருக்கா அவரு நல்லா நெத்து பறக்கிறாங்க. ரொம்ப ஆர்வத்தில் இருக்குது. இதனால இந்த அவங்க அம்மா கூட சேர்ந்து ஒன்று ஒன்றா கழிக்குது வயலில். ஓடியா ஓடியா இந்தா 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 எங்கிட்டு இருக்க எங்கிட்டு இருக்க? அத்தை மிஷின் சத்தம் கேட்க மாட்டேன்னு தெரியும். என்ன வா இந்தா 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 மனு தின்றியா நீயே? மனு தின்றியா என்ன அத்தே என்ன? ஆ சரி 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 சரி. நெத்து வேணுமா நெத்து வேணுமா உனக்கு நெத்து வேணுமா? நீ மண்ணு மண்ணு தின்னு தா தின்ற. நீ தான் மண்ணு தின்றியா? ஏ ஆத்தே நீ தான் மண்ணு தின்ற. இரு உங்கள் அம்மா கூட சேர்த்துற. பாரு நீ நீ தின்னு நெத்து இந்த தின்னு ஒரு நெத்து நெத்து தின்னு. எங்கே வரு? அவ முட்டை போது கடா முட்டி போடு அங்கிட்டு வா தள்ளி வா. அது என்ன பண்ணுற அதுக்கிட்டே வர இந்த ஆ அப்படி தின்னு அவ்வளோதான். கடி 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 ருசி பார்த்துருவா அவ்வளோதான். கடி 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 இந்த அந்த அந்த அவ்வளோதான். ஆ கடி விட்டுறாதா விட்டுறாதா. கீழே கீழே பாதி ஒடிச்சு ஒடிச்சு போடுறாங்க. இப்படியே தின்னு இப்படியே தின்னு. இரட்டை என்ன சண்டை போட்டுக்கிருக்கேன் நெத்து கூட? ஒரிஜினல் நெத்து கூட சண்டை போட்டுக்கிருக்கான். ஆ இங்கே சார் சார் தலை சைடு தலையை சார்ஜ் தின்னு எப்படியே தின்று. ஆ ஆ ஆ அவ்வளோதான். கீழே ஓட்டா என்ன அவ்வளோதானா? ருசி இல்லையா? ஆ கசக்கதா? அதான் நினைக்கிறேன் பையன் கீழே விட்டுருச்சு. என்னடி பண்ணுற? பசியில் ஒரு சீமை கருவிலையா கடிப்ப? நாட்டு கருவில குடிச்சாலும் பரவாயில்ல, இரு சீமை கருவை உனக்கு நாட்டு கருவில எல்லாம் இருக்கான்னு பார்க்குறேன். இந்த இருக்க ஒரு நல்லா ஒரு இலையை பார்த்து கொடுத்தோம்னா அந்த டேஸ்ட்டில் இதை அதை விட்டுருவாளுங்க. ஆனால் இதுவும் சத்து தான். இந்தா இங்கே பர்றி இங்கே பர்றி இதே தின்றி இந்த தின்றி இது இனிக்க முடியுது என்ன எனக்கு. இந்தா இங்கே வர்றி இந்தா இங்கே வரு அத்தே அத்தே இந்தா இங்கே வரு இந்த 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 இந்தா பாரு. அதை தவிர அதுதான் ருசின்னு இருக்கேன். பத்துட்டு பழகிட்டா அவ்வளோதான் அவ்வளோதான் ருசி பார்த்துட்டா. இதாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு இதுவே தேடுவா. அந்த இருக்கும் இந்த இருக்கும் என் கையில் இருக்கு.
அவ்வளோதான். என்னம்மா இந்த கடிச்சு பழகிட்டாளுங்க. அந்த லைட்டாக அந்த நாட்டுக்கருவில் கொப்போ லைட்டாக ஒரு கொப்பை மட்டும் வளைச்சி ஒரு ரெண்டு இலை மூணு இலை நல்லா தின்ட்டாளுங்கன்னா அம்மா தின்றதை பார்த்து அப்படி தின்ட்டாலுன்னா மண்ணு தின்றதை நிப்பாட்டிடுவாளுங்க. எப்பயுமே இந்த ட்ரிக்கு தான் யூஸ் பண்ணுவோம். அப்போ தான் மண்ணு தின்றதை டக்குன்னு நிப்பாட்டும். அப்புறம் இனிமேல் இலையை தான் புல்லுன்னு நினச்சி இந்த குளம் நினச்சி எல்லா குலையும் தின்ன ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி திண்டு பாருங்க, ருசி பார்த்துட்டிங்கன்னா பொழைச்சிக்கிருவீங்க. நண்டே போதும் நண்டே, பிள்ளைகள்லாம் போதும். எப்பயுமே இந்த மாதிரி மேய்ச்சல் வர குட்டியை அந்த மாதிரி ஒத்தால ரெண்டாலாம் கொடுக்க விட்டு அப்படி தின்ன விட்டோம்னா கொஞ்சம் பழகிடுவாங்க. இந்த இந்த இந்தா முட்டைப்புறம் ஓடிடு ஓடிடு. இந்த ட்ரிக் தான் யூஸ் பண்ணுவோம். சும்மா இதுக்காக ஒரு கொப்பை விட்டுறது அதெல்லாம் அந்தெல்லாம் நமக்கு யூஸ் பண்ண தேவையில்லைங்க. சும்மா ஒத்தால ரெண்டால கடிச்சால போதும். அப்போ எல்லா குள்ளையும் அந்த குள்ளையும் நினச்சி நல்லா தின்ன ஆரம்பிச்சிருவாளுங்க. அவ்வளோதான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துடுவாளுங்க மண்ணு தின்றதை. அது மண்ணு திங்க வைக்கிறதுக்காக இந்த ட்ரிக்கை தான் யூஸ் பண்ணணும், வேறு வழியே இல்லை. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டான கொலையாக இந்த கொலை நினச்சி இந்த தின்றாங்களா அதை வச்சு ஆகா இந்த கொலை தான் தின்னு நினச்சி நினச்சி திம்பாளுங்க. என்ன நீ பெரிய டைனோசர், பெரிய டைனோசர். உங்கள் அம்மா இன்னும் மேட்சில் வராமல் இருக்கா. வாரு அங்கே ஒருத்தி நண்டு மகளை ஒருத்தி அங்கிட்டு இருக்கா, ஒருத்தி தங்கிட்டு இருக்கா. கத்துறா கருவச்சி கூட அம்மா பிடிச்சி விட்டா, நண்டை விட்டு விட்டா நினைக்கிறேன் அவ. வா வா சேப்போம் சேப்போம் வா வா வா. முள்ளுக்குள்ளே மட்டும் போச்சுன்னா போச்சு ஒரு கத்துறாள். அவ்வளோதான். ஒரு மூணு நாள் அப்படித்தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த நம்ம மற்ற பசங்களை சரியாயிட்டீங்களா அது மாதிரி இது சரியாயிரும். கொஞ்சம் மூணு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக செட் ஆகிருக்கு. புது இடமா இருக்கா பயப்படும், என்னடா எல்லாமே ஒரு முள்ளு முள்ளாக இருக்கே, எங்கேயோ கூட்டு போகிறாங்களே நினைப்பாங்க. எப்படி எப்படி அந்த ஒரு பூ குளம் இருக்கு, நல்லா குக்கர் வழி குளம் பூ பூத்து நிற்கிது. இது ஒரு குளம் நல்லா திம்பாங்க. பூ பூ கடிக்க போ போ. நான் கருவாச்சி கூட சேர்த்துக்க, அதான் உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு கரெக்டே. போய் முட்டி ஒரு திரும்ப திரும்பியாச்சு. நான் அப்படியே எங்கிட்ட ஒரு பக்கம் ரவுண்ட் அடிக்கிறாங்க. வந்ததுலேயே போய் எங்கேயாவது ஒரு இடத்துல நல்லா தண்ணி குடிக்க வைக்கணுங்க. இதான் நல்லா வெயிலுக்கு அதுக்கு தாங்க முடியாது. சின்ன குட்டிகளை முடிஞ்ச அளவுக்கு வெளியே கொண்டு போக வேண்டியதான். ஒரு முட்டு முட்டியாச்சு, திருப்பி இங்கே முட்டியாச்சு, திருப்பி அப்படி நேரம் அங்கிட்டே போவோம். இங்கிட்டு செம்பிளியாடு வந்துக்கிருக்கு. ஓடி ரெட்டச்சரி என்ன விட்டு வந்துட்டியா? ஓடியா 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 வா வா வா. செம்பிளியாடுக்குள்ளே வந்துச்சுன்னா கண்டுபிடிக்க முடியாது. வா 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 அந்த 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 வாரு கத்தி குமிக்கிறாங்க. வாங்கடா வாடா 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 ஓடியா ஓடியா வாடா வா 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 ஓடுற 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 ஓடு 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 நண்டே கூப்பிடு நண்டே. நட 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 வா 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 வா. ஜீவராசிகளே உனக்கு சேர்த்து எல்லாம் சொல்கிறேன். நல்லா ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட்டு, நல்லா படுத்துங்க. வெயில் குற வரைக்கும் அங்கே ஒருத்தர் தூ ஆசைப்பட்டுக்கிட்டே தூங்குறியான் ரிக்கி ரிக்கி ஆ முடிச்சிட்டான் பாரு ரிக்கி பாண்டே. முடியா குட்டியம்மா எல்லோரும் எல்லாம் தூங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. எதாக இருந்தாலும் பார்த்து சாயந்தரமாலாம் பேசி தீர்த்துக்கிட்டு மேய்ச்சிக்கிடுவோம். ஒன்றும் அவசரம் இல்லை, தூங்கு தூங்கு. எல்லா பசங்க தூங்குவார். நம்ம கருவச்சிமா அங்கிட்டு இருக்கா, நண்டு மாலை காணாம எங்க ஒருத்தி அந்த அங்கே இருக்கா, இங்கே ஒருத்தி இந்த இருக்கா. நம்ம கண்ணுமையம்மா கூட தெரிஞ்சுக்கிருக்கா அவ. ஆ இப்போ இல்லை நீங்கள் கண்ணுமையா நம்ம தெனாவட்டோட மக எங்கே எந்த ஒரு மாலை இங்கே இருக்காளா? இந்த இருக்கா அங்கிட்டு இருக்கா. என்ன பொம்பளை இருந்துட்டு வரணுமா? நீ என்ன நானும் இருக்கேன்ற வந்து ரெஸ்ட் எடு. என்ன ஓய் யாத்தே ஏத்தே ஏத்தேன்றா ஓடு போது ஏத்தே ஏத்தே ஏத்தேன்ட்டு வா. இங்கே இந்த அவளை இங்கே இந்த நம்ம ஸ்கைபாலோட மகன் இன்னொரு பிள்ளை இருப்பாள் தான் அங்கிட்டு இருக்கா ஒரு தா இருக்கா ஒரு அவ அவ ஏத்தே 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 ஓடாத ஓடாத அவளு இப்படித்தான் அவங்க அம்மா ஓடுறாலும் நித்து பிறக்குண்ணா ஏத்தே ஏத்தே ஏத்தேன்ட்டு அதே மாதிரி தான் இப்போ இருக்க கருவச்சி பக்கம் எங்கிட்ட கருவாச்சி சேர்த்து சேர்த்து சேர்த்துக்கிறாங்க. கண்ணு போய் தாங்க மொத்தம் சேர்க்க மாட்டேற பிள்ளைய. அது வாடு தனியாக நின்று கொஞ்ச நேரம் என் கூட நிற்க என்கிட்ட நெத்து பறி கொடுத்ததுன்ட்டு தனியாக மிஸ் தனியாகவே திருடாளுங்க. நல்லா ரெஸ்ட்டாக போடுவான். ரெண்டு மணி நேரம் கழிச்சு அடுத்து ஒரு மூணு மணி போல் வெயில் நல்லா குறையும். அப்போ பார்த்துக்குருவோம். நேராக போய் நம்ம அந்த கரைக்கு போவோம். அந்த ஓடையில் அது வரைக்கும் லைட்டாக ஒரு பச்சையை தின்ன விட்டோம்னா சரியாயிரும் நினைக்கிறேன். ஆன்றாங்க வாரு அத்து என்ன கொஞ்சம் மேய விட மாட்டேங்குது யாரையா. கொஞ்சம் நல்லா தான் தூங்கி இருந்துச்சுங்க. வாரு ஆத்தே அத்தே வந்து மேய்ங்க வேணாம், ஒன்றும் நிழல் எனக்கு ஒரு வரி குதிரை என் பிள்ளை எதுண்டு பாலை குடுறி, எந்த பிள்ளை வேணுமோ பாலை கொடுத்து நீங்கள் பார்த்துக்க என்ன தத்தெடுத்துக்க அந்த மூணு பிள்ளையா. வரி குதிரை வரி குதிரை எல்லாமே உன் பிள்ளையாயிருமா? வரி குதிரை வாரு எல்லாம் கத்துறாங்க. நம்ம ஆட்டுக்கு மேய்வோம். நம்ம ஸ்கைஃபால் பிள்ளை ஸ்கைஃபால் மகளே கண்ணு மேயனாங்க உனக்கு ஒரு ஒத்த கண்ணுமே இருக்காடி. எது கத்துறா? ஏத்தே ஆத்தே ஆத்தே எங்கேயும் போல அத்தே என்னமோ இருட்டான மாதிரி டே கத்துறாடி. நேற்று இதே மாதிரி ஒரு சின்ன குட்டி, ஆனால் அது வந்து கொஞ்சம் கருப்பு குட்டிங்க, ஒரு கன்னி ஆடு குட்டி. நம்ம கூட அன்றைக்கி வேற ஒரு குட்டி ஒன்று ஈன்று இருந்துச்சுல, பார்த்துருப்பேன், உங்கள் வீடியோ கூட காமிச்சிருப்பேன். அத்தே அத்தே மாயக்கா. ஆ அந்த குட்டி வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த கிணறுல விழுந்து வச்சு, ஆனால் தண்ணி இல்லை அந்த கிணறுல, சும்மா அப்படியே செத்தையெல்லாம் போட்டு மெத்திட்டாங்க. கிட்டத்தட்ட முக்கால் கிணறு மெத்திருச்சுன்னா கொஞ்சம் தான் இருக்குது. எப்படியும் மதியம் விழுந்திருக்கும் போல். சாயந்தரம் அப்புறம் நான் ஆடு மெத்தி வீட்டுக்கு போகிறேன். அஞ்சு மணி நேரம் உள்ளேயே கிடந்துருக்குங்க. அப்புறம் கயிறை கட்டி கீழே இறக்கி அப்புறம் தூக்கியாச்சு. அந்த குட்டியை ஆடு உள்ளே நின்று கத்தாமல் பேசாமல் இருக்கு. குட்டியாக கிணறு தெரியல, கடைசியில் பார்த்தா கிணத்துக்குள்ளே கிடக்கு. ஒரு வழியாக அப்படியே தூக்கியாச்சு. உள்ளே அதிகமாக பெருச்சாலி தான் நிறையா கிடக்கு. நல்ல வேளை தண்ணி இருந்தால் ரொம்ப சிரமம், குட்டியெல்லாம் காப்பாற்றி ரொம்ப ரொம்ப ரிஸ்க் தாங்க. அதனால தான் நம்ம பசங்களை வீட்டில் அடைச்சி போட்டாலும் நிற்க மாட்டாங்க. இந்த கிணத்து மட்டும் ஏறி ஏறி விளாடுவாங்க. அதனால தான் இவங்களை கொஞ்ச நேரம் கரெக்டாக அந்த இறக்கடிக்க ஸ்டேஜ் தாண்டினோடனே ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆச்சுன்னா இப்போ இவளை பற்றிக்கு வந்துடுறது. இல்லாட்டி இவங்களாம் கட்டுப்படுத்த முடியாது, இவங்களாம் அடக்க முடியாது. வீட்டை ரெண்டாக ஆக்கி வச்சுருவாங்க. இப்போ மூணு பசங்களுக்கு முத முதல்ல அந்த குழியை கட்டுவோம். அந்த குழு குழுன்னு தண்ணி தண்ணி வேறு குறைய போகுது. அதுலையாவது கொஞ்சமாவது குடிச்சு பழகட்டும். அது கொஞ்சம் நல்லா சுத்தமான சத்தான தண்ணியாக இருக்குங்க. அது குடிச்சதுலேருந்து கொஞ்சம் பசங்க நம்மளுக்கு குழு குழுண்டு அதிகமாக ஆடு எல்லாம் ஒன்று ஒன்று இந்த வெயில் காலத்துக்கு ஒன்றுக்கு பெய்யும்போது கத்தும். அந்த மாதிரி இப்போ எதுவுமே நடக்கலை. பங்குனி மாதத்துக்கு முன்னாடியே கத்த ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த தண்ணியை ரொம்ப குழு குழுன்னு தண்ணியை தான் குடிக்க விடுறேன். வெயிலில் இருக்க ரொம்ப அந்த அந்த மாதிரி பொட்டலில் இருக்குது, அங்கிட்டு ஒரு தண்ணி இருக்குது. அந்த பக்கம் தண்ணியை குடிக்க விட்டோம்னா ரொம்ப சூடு தண்ணியாக இருக்குது. ஆனால் அதுனா நல்லா நிழலுக்குள்ளே இருக்கா, குளு குளுன்னு இருக்குது. அதுதான் அந்த முத மாதிரி அந்த பசங்க அந்த மூணு பசங்களையும் சேர்த்து குடிக்க வைப்போம். அம்மா தண்ணியை குடிச்சு பழகுச்சுன்னா அது ஒரு டேஸ்ட்டு குடிச்சு பழகும். இன்னும் பாதி வேற காணோம். வண்டு முருகன் ஸ்கைஃபாலு ஸ்கைஃபாலோட கொடுக்கெல்லாம் அங்கே தான் இருக்குது. ஓடு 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 ஓடியா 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 வா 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 நண்டே கூட்டி போ நண்டே, போய் தண்ணியை குடிக்க முடியும் எல்லாத்தையும். ஓ வேமா தண்ணி குடிச்சு அப்பா வந்து தண்ணி குடிக்காமல் திரிறாங்க. இன்னைக்கு ரொம்ப லேட்டு, நாலு மணி ஆச்சு. நீ எப்பயும் ரெண்டு மணிக்கு விட்டுருவோம். வா ஓடியா வா, இந்தா இந்தா ஓடு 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 ஓடு.
கத்துற அத்தை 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 வா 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 ஒன்றும் இல்லை, குடி குடி. ஏத்தே ஏத்தே நண்டு மாலை என்னடி உள்ள குழப்பிக்கு இருக்க? குடி குடி, அங்கே ஒரு குடி. ஆ அப்படி குடி மாயக்கா, குடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி குறைஞ்சிருச்சேன், குடி குடி. சும்மா எல்லாம் இறங்கு மாயக்கா, உள்ளே போ. ஒன்றும் சரி கடிக்காது, தண்ணி கடிக்காது, பயப்படுற அவரு. அவர் உள்ளே போய் குடி குடி, அவ்வளோதான். குடிச்சு பழகிட்டாளுங்க. அவ்வளோ தண்ணி ஒன்று தான் குளு குளுண்டு. நான் குடிச்சிங்களா? ஓடியா ஓடியா, பா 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 பா, ஓடியா ஓடியா. பாரு தண்ணி குடிச்ச சந்தோஷத்தை பாரு, தப்பி தப்பி விளையாடுவாங்க பாரு. விழுந்துறாயடா வெள்ளமண்டா, பார்த்து பார்த்து. ஏய் அதே அதே ஸ்கை பாலம் போல பாரு, கீழே விழுந்துடாத, இறங்கி வா. குடி குடி, நல்லா குடி, நல்லா நல்லா குடிங்க. அப்போ வந்து தண்ணி குடிக்காம இன்றைக்கி ரொம்ப லேட்டு லேட்டு லேட்டாக போச்சு. அங்கிட்டே தெரிஞ்சனால வர மாட்டிட்டாங்க. குடி நல்லா குடிச்சிக்க. நான் அவ்வளோதான். அந்த அந்த வரைக்கும் போயிட்டு ஒரு ரெண்டு பச்சையை கடிச்சாலே போதும். இந்த பச்சையை கடிக்க வச்சா தண்ணி தாக தாக அப்போ வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நான் அப்போதே வாங்கடா வாங்கடான்னு கேட்குறாங்களா. குடிச்சிக்க தனாவட்டே ஒரு இப்படி குடிக்கிறேன். மட்டும்தான் கொஞ்சம் பள்ளம் மொத்தம் இது வரைக்கும் மேடாயிடுச்சு, தண்ணி வத்திரும் இன்னும் கொஞ்சம் இல்லை. ஓடியா வா, ஓடியா ஓடியா கருவச்சி மாலை. அத்தை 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 ஏத்த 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 போயிடாத போயிடாத போயிடான்றா. சரி சரி சரி, தண்ணி குடிச்சிட்டா, தண்ணி நல்லா குடிச்சிட்டா வாய் உள்ள. அண்ணா போ, எங்கிட்ட ஊரை சுற்றுங்க, என்ன பண்ணுங்க, மேஞ்சா மேய்ங்க, ரெஸ்ட் எடுங்க, எல்லாம் செய்யுங்க எல்லாம். வா ஓடியா வா வா. அங்கே வேறு ரிக்கி பாண்டியும் நம்ம பெரிய கடாவும் ரெண்டு பேரும் விளாடு பிடிச்சி ஓடி பிடிச்சி விளாடு. நான் கூட நெசமாக முட்டாய்க்கிறேன். ரிக்கி பாண்டிக்கே உங்களுக்கு அவன் தைரியமாக இருக்கு. வந்தா வரையான் முன்னாடி வரையான். அவன் கபாலி கூட அந்த அளவுக்கு தைரியம் இல்லை, பயப்படுது, ஏன்னா முட்டி போடும்ட்டு. ஆனால் ரிக்கி பாண்டி எதிர்த்து நிற்கிறான் கொஞ்சம். அத்து இங்கே ஒருத்தவர் மைக் செட்டு வர கத்துற அவர். இல்லை இல்லை எங்கேயும் போகல மேய்ங்க. அது வரைக்கும் அந்த பச்சை வரைக்கும் தின்னுச்சுன்னா ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். பச்சையை கடிக்கிறான்னு நான் இருக்கிறேன். இவங்க அப்படியே ஏறுனான்ற தண்ணியை குடிச்சோன்னே நான் ஊர் நம்பிச்சோல வீட்டுக்கு கிளம்பலான்னு முடிவு பண்ணுறாங்க. என்னடா சண்டை போடுறீங்க ரெண்டு பேரும்? ஸ்கைப்பாலே நீ சின்ன பிள்ளை மணக்கா விளாண்டு பழகி வேறு ஏறி ஏறி சரி விளாடுங்க. மைக்கில் பாரு ஏறி சரி விளாடுங்க. நல்லா வருவீங்கடா வருவீங்கடா, உங்களுக்கு நல்ல பிளேஸ் கிடச்சிடா. ஏ ஆ அடி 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 ஸ்கைபால் பாரு. சரி சரி ஆ ஏறு ஏறு, இன்னும் ஒரு ரவுண்ட் வாங்கடா, ஏறி ஏறி விளாடுங்கடா. விழுகு விழுகு ஆ ஆ மைக்கிலே என்னடா பண்ணுற? எல்லாம் இளந்தாரி புள்ளோடா, எந்திரா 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 விட்டியா. இங்கே பாரு, இவங்க ரெண்டு பேர் தான்ப்பா செல்ல சண்டை போடுறாங்க. ரிக்கி பாண்டியே நம்ம கபாலியா. ஆத்தி ஆத்தி இங்கே பாரு, நல்ல சருகான இடம்ப்பா, நல்லா மேய்ஞ்சிட்டாங்க. அதனால தான் அந்த சந்தோஷத்தில் தப்பி தப்பி விளாட்றாங்க. அவரு வேணாம் விழுங்க ரெண்டு பேரும். யாரும் அடுத்த யாரா விழுகிறது? இந்த அவள் தான் இப்போ உருண்டு கொடுத்தா, டம்முன்னு மேலேருந்து உருண்டு கொடுத்து ரெண்டு அடிச்சு இல்லை அதான் தள்ளி போய் நின்றுருக்கா. இல்லாட்டினா ஒருத்தங்க ஒருத்தி பேர் மறுபடியும் ஆ ஏறி ஏறி சரி சரி இங்கிட்டு வாடி, இதெல்லாம் நல்லா இருக்கு, இங்கிட்டு வா. ஆ அந்த வந்துட்டா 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 வந்துட்டா. சரிடி சரிடி சரி சரி சரி. அவங்க ரெண்டு பேரும் பாரு. அத்தே அச்சே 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 விழுந்துடாத விழுந்துடாத. இரு உன்னை தூக்குவோம். தூக்கி மறுபடியும் சிக்க மாட்டா அவர். நீ வரியா? நீ வா. வர ஓடுறா அவர் ரெண்டு பேரும். நீ ஸ்கைப்பாலே என்ன இல்லையா? அவ்வளோதானா? ஓடியா ஓடியா ஓடியா, அவங்க அம்மா வருவா, வா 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 வாங்க. திரும்பி வச்சு பொழுது போய்க்கிருக்கு. ஓடியா வா. ஆ அத்தே அத்தே ஓடி ஓடி ஸ்கைபால் வாங்களே, ரெண்டு பேரும் ஓடுங்கடி. அங்கேயா அங்கேயான்றாங்க. நின்ட்டாங்க. இன்னொரு தடவை தனியாக குடிச்சிட்டு அப்படியே நேராக சாயந்தரம் அந்த பக்கம் சாயந்தரம் நேரம் அந்த காஞ்ச பழம் தங்க தின்றாளா, சாயந்தரம் நேரம்லாம் பொழுது இறங்க இறங்க விட்டு விளாசுவாளுங்க. நம்ம வீட்டுக்கு போய் சேர கிட்டத்தட்ட எப்படியும் ஆறே முக்கால் ஏழு மணி ஆயிருங்க. ஓடியா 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 ஓடியா, முட்டை போகுது முட்டை போகுது, ஓடியா ஓடியா வா வா.
அப்படியா ஸ்கைஃபாலு பிள்ளைய விட்டுட்டு ஓடி வந்துரு நீ மொத ஆளா. ஆ ஓடிய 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 அத்தே ஊரு ஊரு போ போ வா வா. முட்டை போதிரே பயப்படாமல் வர அவர். ஏ ரெண்டு அத்தே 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 முட்டை போதி ஒன்றா பாரு முட்டை போதி. என்னாச்சு கோரிக்கா செந்திட்டி கடிச்சிச்சு. அதுதான் அடிக்கிற மொத முதல்ல செந்திட்டி பிடிச்சி கடிச்சு விட்டா. அத்தே அத்தே அரிக்குதா அரிக்குது கோரி சுரண்டுறா. ஏழே அரிக்குதுடா கத்தி குவிக்கிறாங்க. ஒரு காலத்தில் பெரிய அமைச்சர் இப்படித்தான் முத முதல்ல சின்ன பிள்ளையில இருக்கும்போது செந்துட்டியா ஒரு கோரப்பொழுக்குள்ள கடிச்சு விட்டாங்க. அப்படியே கத்தி குமிச்சு அது மாதிரி தான் நல்லா கத்திட்டா. நான் என்னடா கத்துறான்னு பார்க்குறேன் செந்துட்டி என்ன செந்துட்டி தான் போச்சு. ஆத்தே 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 சொரண்டாலும் இவளுக்கு ஒன்றும் செய்யல, அடி தாங்க முடியலையா. அவளுக்கு அடித்து மண்ணுங்கெல்லாம் திண்டு பார்த்தா ஒன்றும் ஆகலை. பல்லில் கடிச்சா கொஞ்சம் அரிக்க புதுசாக இருக்கிறது, அதனால சின்ன செந்தட்டியாக இருக்கும். அதுவே படர்ந்த செந்தட்டின்னா ஒன்றும் தெரியாது. சின்ன சண்டி என்னாச்சே சரியாச்சா சரியாச்சா? சரி நண்பா, இந்த வீடியோ இதோட படிக்கிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். யாராவது புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி சின்னதாக ஒரு லைக்காக போட்டு சப்போர்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக பெரிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இதே மாதிரி புது இல்லை மாதிரி கடியா என்ன அவளுக்கு தெரியல, நல்லா கடிச்சிச்சு. நாக்க நாக்க நீட்டுறா, பாலுக்கு பால் குடிக்கிறா. அப்புறம் போகும் அம்மாட்ட போடி வாரு முடியல வாய் இல்லை. இந்தா இந்தா பால் நண்டே நண்டே இந்தா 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 குடு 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 நண்டே. இந்த ஒரு பால் குடிக்கிறான். பால் குடிக்க விட்டான். பால் குடித்ததா கொஞ்சம் அந்த அரிப்பு தெரியுது. எந்த சைடு தான் இதை தான் கடிச்சாங்க, இதை தான் கடிச்சுட்டா. நல்லா நறுக்குன்னு கடிச்சுட்டா. கடிச்ச கடியில் ஒரு அரிக்கு இன்னும் வலிக்குதா என்ன வலிக்குதா இன்னும் சுரண்டிக்கிருக்கா. சரி சரி பார்ப்போம். நான் வண்டி போயிருக்கான். நான் நண்பர் பாய் சொல்லு நண்பர்களுக்கு மாதிரி. என் பிள்ளைய விட்றா, என் பிள்ளைய விட்றான்றா. இங்கே என் பிள்ளைய விட்றான், என் பிள்ளைய விட்றான்றா. பிள்ளை வீட்டில் இருக்கேன், அவன் நல்லா தூங்குறான். அவனும் ஒரு நாள் மேட்சில் வரியான். சரி பார்ப்போம். பாய் பாய் சொல்கிறீங்க என்ன விட்டு மகளே. இவன் நல்லவங்க, இவன் நல்லா பழகு ஆள் கூட. பாய்.